வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளி அருணா. ரசித்து சமைப்போம், சுவையாக நினைவோம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்கணும் அப்படின்னா சிக்கன் 65 தான். பட் நார்மலான சிக்கன் 65 கிடையாது. நம்ம வந்து ப்ராய்லரில் தான் நீங்கள் வந்து சிக்கன் 65 பண்ணியிருப்பீங்க. நான் வந்து இன்றைக்கி நாட்டுக்கோழியில் பண்ணியிருக்கேன். நாட்டுக்கோழி வந்து சரியாக வேகாதோ அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நாட்டுக்கோழி வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. தேவையான அளவு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக சிக்கன் 65 பவுட்ரு வந்து போடுறேன். நான் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் தான் யூஸ் பண்ணுறேன். அதாவது மிளகாயும் மல்லியும் கலந்து அரைச்ச தூள் தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து அந்த டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக வந்து சிக்கன் 65 மசாலா வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நான் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து அரைக்கிற மிளகாய் தூள் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் என்னவோ அந்தளவுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. அந்த சிக்கன் 65ல காரம் போட்டிருக்கனால வந்து ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட தான் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் அரைச்சது வந்து விழுது வந்து கொஞ்சம் போட்டாச்சு. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து இன்றைக்கி அரிசி மாவோ இல்லை கார்ன்ஃப்ளவரோ இதெல்லாம் வந்து ஆட் பண்ணல. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு, அதாவது ரா ரைஸ், அதுவும் அந்த ரைஸ் ஃப்ளாரும் கார்ன்ஃப்ளவரும் வந்து ஆட் பண்ணுவாங்க. நான் வந்து எப்போவுமே அதை வந்து ஆட் பண்ணுறதில்ல. இந்த இது கோபி மஞ்சூரியன் இதெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அப்போ மட்டும் தான் ஆட் பண்ணுவேன். இதுக்கெல்லாம் வந்து ஆட் பண்ண மாட்டேன். இது மாதிரி பெரட்டி வச்சுட்டு இந்த மசாலா வந்து உதிராமல் இருக்கிறதுக்கு என்ன அப்படின்னா ஒரே ஒரு டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எக்கு வந்து உடச்சி எக்கோட ஒயிட்டு மட்டும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும். நான் இப்போ ஒரு கையில் வந்து செல் வச்சுருக்கனால இதில் வந்து ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிட்டு அதில் வந்து இந்த எல்லோ மட்டும் நான் ஒயிட் மட்டும் எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஒயிட் மட்டும் தான் போடணும். ஏன்னா நம்ம எல்லோவையும் சேர்த்து போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அப்படின்னா ஆயிலில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நொர நொறையாக வரும், நம்ம வந்து வேகிறது தெரியாது. அதனால் வந்து எப்போவுமே நம்ம வந்து நான்வெஜ் சமைக்கும் போது அந்த ஒயிட்டை மட்டும் தான் வந்து ஆட் பண்ணிக்கணும். இதை அப்படியே நல்லா பெரட்டி வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு மேக்னேட் பண்ணி வச்சிடலாம். ஒரு ஆஃப் அன் ஹவரோ 1 ஹவரோ நீங்கள் வந்து நம்ம சமைக்க ஆரம்பிக்கும் போது இதை பெரட்டி முடிச்சுட்டு சமையல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்றப்ப வந்து சூடாக வந்து இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்காண்டி வந்து இந்த மாதிரி நல்லா வந்து பசறி ஒரு மூடி போட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடலாம். அப்புறம் ஒரு கடாய் எடுத்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா இரும்பு கடாய் தான் நான் வந்து வச்சுருக்கேன். அந்த இரும்பு கடாயில் தான் ஆயில் வந்து விட்டுருக்கேன். நிறைய பேர் தெரியாமல் பாத்திரம் வந்து கருப்பாக இருக்கே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நீங்கள் இது வந்து இரும்பு கடாய், அந்த பொரிக்கிறதுக்காக உள்ள இரும்பு கடாய் இது, அயன் வெசல் இது. அதில் வந்து இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சமாக எப்போவுமே நம்ம வந்து டீப் ஃப்ரை பண்ணுறப்ப அதிகமான ஆயில் வந்து போட்டோம் அப்படின்னா திரும்ப அந்த ஆயிலை வந்து நம்ம எதுலேயும் யூஸ் பண்ண முடியாது, வீணாக போயிடும். அதனால் வந்து அளவாக வச்சுக்கிட்டா போதும். கொஞ்சமாக வச்சு இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வந்து ஃப்ரை பண்ணணும். மொத்தமாக போட்டுட்டிங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து சரியாக வந்து வேகாது. இப்போ பாருங்கள், மசாலா வந்து பிரியவே இல்லை பாருங்கள். அந்த எக்கோட ஒயிட் போட்டிருந்ததுனால எப்போவுமே மசாலா வந்து பிரியாது, நல்லா வரும்.
நீங்கள் ப்ராய்லர்லேயே வந்து இதே மாதிரி பண்ணலாம். இதே மாதிரி போட்டு நீங்கள் வந்து லாஸ்ட்டில் வந்து எக்கு வந்து போட்டு மேக்னேட் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி போட்டிங்கன்னா மசாலா பிரியாமல் நல்லாயிருக்கும். கொஞ்சம் மிளகாய்த்தூள் காரம் வேண்டாம் அப்படிங்கிறவங்க பார்த்திங்கன்னா மிளகு ஜீரகம் வந்து நல்லா நுணுக்கி அந்த பவுட்ரு வச்சுருப்போம் இல்லையா, அதை போட்டும் வந்து நல்லா பரட்டி வச்சுக்கலாம். அதுவும் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். பொரிக்கிறப்போ வந்து இன்னும் கொஞ்சம் இந்த கறி லீவ்ஸ் சிக்கன்65 வந்து ஒரு தடவை போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா இந்த மிளகு ஜீரகம் கருவேப்பிலை எல்லாம் போட்டு அரைச்சி இதே மாதிரி நம்ம இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டு அரைச்சி பரட்டி இதே மாதிரி எக்கோட ஒயிட் வந்து போட்டு நீங்கள் பரட்டி வச்சுட்டு வறுத்தீங்கனாலும் அதுவும் நல்லா வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து சிக்கன் வந்து ஹீட் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கறி லீவ்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து நல்லது. அவ்வளோதாருங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சுல்ல. நீங்களும் இனிமேல் நாட்டுக்கோழி வாங்கினா இது மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you.